கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. குலசாமி ஒருத்தன் இருந்தான், நிலம் காக்க குருதி கொடுத்தான். நடு நேரம் நிசியில் நடந்தா விளக்காக வீதியில் இருப்பான். ஆன சேன அரவம் புரவி ஆண்ட தமிழர் கூட்டம் குறையாத வேக குருதி தாகம் கடந்த காலம் பேசும். இனி நேரங்காலம் பார்த்து படை இறங்க போகுது புதுசு. இது பாட்டன் தந்த பூமி, நீ பரிசளிக்கிற நமக்கு. பண்ணி காட்டில ரெண்டு காலில வரி புலி நடந்தது தெரியுமா? அந்த நாட்டில வந்து பிறந்தவன் என்ன குருதி தாகம் அடங்குமா? குட்ட குட்ட குனியவில்லை குள்ள நரி இனத்துக்குள்ள கோபுரத்தில் இருந்தவங்க குப்ப நடு வீதியில ஆனா ஊனா எதிரி அடங்கா தலைவன் குடுமி வானம் வரைக்கும் வாழ்த்தும் வணங்கா ஒருவன் வழுதி ஆரிய பட கடந்து வந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அந்த காவிரிக்கு ஒரு அணை எடுத்தவன் கரிகால் வளச்சோழன். அங்கு காக்கை வன்னியன் காட்டி தந்தவன் திராவிடன் பழி தீர்க்க வந்தவன் ஆரியத்துக்கு கொடி பிடித்தவன் திராவிடன் அடி வருடி. இங்கு நீயும் நானும் தமிழன் நடுவில் வேண்டாம் ஒருவன். இந்த காலம் வரைக்கும் இருக்கும் கரிகாலன் கதைகள் நிலைக்கும். கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. கடலே என் கடலே கரிகாலா எங்க மறைஞ்ச, வனமே என் வனமே அவன் தடம் தேடி திரிஞ்ச. நன்றி.